நானும் ஒரு பெண், நீங்களும் பெண்கள், நம்மளும் இந்த நாட்டுல பெண்களாக இருக்கிறோம். நம்மளால என்ன செய்ய முடியும்? இதுக்கு எதிராக என்ன செய்யலாம்? ஏதாவது ஒண்ணு செய்யணும். என்ன செய்யணும்னு நான் சொல்றேன். இப்ப இருக்க பெண் பிள்ளைகள்லாம் 10-11 வயசுலயே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. ஹார்மோன்களுடைய வேலை 11-12 வயசுலயே ஆரம்பிச்சிருது. ஒரு ஆம்பளை பிள்ளைய பார்த்தாலோ ஒரு ஆணை பார்த்தாலோ ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன், எதிர்பாலின ஈர்ப்பு அப்படிங்கிற விஷயம் ரொம்ப கேஷுவலா வரதான் செய்யும். ஹார்மோன்கள் அப்படித்தான் வேலை செய்யும். பொம்பளை பிள்ளைக்கு ஆண்களையும் ஆண் பிள்ளைகளையும் பார்த்தா ஈர்ப்பு உண்டு. இந்த வயசு 13 to 19 teen age. அதே மாதிரி ஆம்பளை பிள்ளைகளுக்கு பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா ஒரு ஈர்ப்பு, எதிர்பாலின ஈர்ப்புன்னு இதுக்கு பேர். அது வரதான் செய்யும். அது வந்தா தப்பா மேம்? தப்பு இல்லம்மா, தப்பு இல்ல. ஆனா அந்த ஈர்ப்பை எதிர்கொள்ள தெரியாம நான் லவ் பண்றேன், எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு, லட்சியம் லட்சியம்னு ஒண்ணு இருக்கும். நான் படிச்சு இதுவாக ஆகணும், நான் படிச்சு இதுவாக வளரணும், நான் இப்படி படிச்சு இந்த நாட்டுக்கு இந்த சேவைகளை செய்யணும், நான் இந்த மாதிரி சம்பாதிச்சு ஒரு கஷ்டப்படுற பிள்ளைகள், தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் 10 பேரை படிக்க வைக்கணும் அப்படின்னு லட்சியம் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த மூளையில கொண்டு வந்து ஹார்மோன்ஸ் வைக்குது இல்லையா, அதை கலத்தி பிச்சு நெருப்புல போட்டுருவாங்க, அதை கலத்தி பிச்சு சாக்கடையில போட்டுருவாங்க, அதை கலத்தி பிச்சு தூர வீசி எறிஞ்சிருவாங்க. திருப்ப அவங்க மூளைக்குள்ள அந்த தூண்டுதல் வராது. பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள் காதல் என்ற பெயரில் எல்லா இடத்திலும் அவசரப்படுகிறார்கள் என்ற பகிரங்க குற்றச்சாட்டை பெற்றோர்களும் வைக்கிறார்கள், ஆசிரியர்களும் வைக்கிறார்கள். இந்த உலகத்தில் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்க காலகட்டத்துல ஒரு ஆம்பளைய இவன் நல்லவன் அப்படின்னு நம்பக்கூடிய சுச்சுவேஷன்ல படிக்கிற வயசுல பிள்ளைகளுக்கு சூழ்நிலை இல்லை. உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வயசு என்ன? உங்க லட்சியம் என்ன? எதற்காக இருக்கிறீங்க? எதற்காக படைக்கப்பட்டீங்க? உங்க லட்சியம் என்ன? ஒருத்தர் காதலிக்கிறதா? பின்னாடி பேண்ட் போறதா? ஆட்டோக்காரனோட ஓடி போறதா? பல பள்ளிக்கூடங்களில் தாய் தகப்பன்கள் கதறுகிறார்கள். ஒரு பக்கம் பாலியல் வன்கொடுமையால் ஏமாத்தி கொண்டு வரான், இன்னொரு பக்கம் இந்த பிள்ளைகள் லவ் அஃபயர் கருமம் காதல்ங்கிற பேர்ல நம்பி ஏமாந்து நடுத்தெருவுல நிற்கிறார்கள் பல பிள்ளைகள். பல பிள்ளைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன செய்யறது? எப்படி இதை மாத்துறது? ஒரே ஒரு கேள்விதான் உங்க முன்னாடி. ஹார்மோன்கள் பேச்சை கேட்டு உங்க வாழ்க்கையை நாசமாக்கி அழிக்க போறீங்களா? இல்லை, எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு. பண்ணியும் தான் வரிசையா குட்டி போட்டு சாக்கடையில புரளுது. அப்படி எவனையாவது நம்பி ஏமாந்து என் உடலை கொடுத்து நான் குழந்தை பெத்துக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. கடைசியில தான் நடக்கும். இந்த லவ் பண்றவர்களுடைய உடல் பயன்படுத்தப்பட்டா நாளைக்கு அவ வயித்துல ஒரு புள்ள வந்து குழந்தை தான் பிறக்கும், வேற எதுவும் நடக்காது. பண்ணியும் தான் குட்டி போடுது. உனக்கு என்ன அவசரம்? நீ படி. இந்த கல்வி கிடைப்பதற்கு எத்தனையோ பெண்கள், சாவித்ரிபாய் புலே, அன்னை சாவித்ரிபாய் புலே, அன்னை ஃபாத்திமா, இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர், இந்தியாவின் முதல் பள்ளி தாளாளர், ஃபர்ஸ்ட் கரஸ்பாண்டன்ட் அன்னை ஃபாத்திமா, இவங்கெல்லாம் உயிரை கொடுத்து வேலை செஞ்சதுனாலதான் 200 வருஷம் கழிச்சு இப்ப பள்ளிக்கூடம் இருக்கு, பெண்கள் படிக்க முடியும்.
அவ்வளவு சாதாரணமாக இந்த கல்வி நமக்கு வந்து கிடைச்சிடல. படிங்க. உங்க முன்னாடி ரெண்டே கேள்விதான் இருக்கு. ஒண்ணு, ஹார்மோன்கள் பேச்சை கேட்டு அதை நெறிப்படுத்த தெரியாம படிக்கிற வயசுல காதல்ங்கிற இப்லீஸ் பின்னாடி போய் வாழ்க்கையை அழிக்க போறீங்களா? இல்லை, எனக்கு ஒரு லட்சியம் இருக்கு, அந்த லட்சியத்துக்காக நான் படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நான் 4 பேரை காப்பாற்றக்கூடிய நிலைமைக்கு வந்த பிறகு நான் இந்த காதலை பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு முடிவெடுக்க போறீங்களா? ஆப்ஷன் ஏ ஹார்மோன்கள் பேச்சை கேட்பது, ஆப்ஷன் பி லட்சியத்தின் பேச்சை கேட்பது. உங்களோட ஆப்ஷன் என்ன? சத்தமா சொல்லுங்க எல்லாரும். இன்னைக்கு காலையில திருச்சியில ஒரு கல்லூரியில ஒரு பெரிய காலேஜ்ல பேசுறேன். அங்க இருந்து ஒருத்தி வந்து சொல்றா, என்னோட தங்கச்சி இப்படிதான் ஹார்மோனோட பேச்சை கேட்டு எங்களெல்லாம் கேட்காம ஒருத்தனை லவ் பண்ணா. நாங்க எவ்வளவோ சொன்னோம், அவனை லவ் பண்றதை அவன் மாத்திக்க மாட்டேன்ட்டான். கடைசியில அவன் வந்து ட்ரெஸ்ஸே இல்லாம வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னான். அவளும் தன்னோட லவர் தானே, தான் நேசிக்கிறவன் தானே, என் உடலுக்கு சொந்தமானவன் தானே அப்படின்னு ட்ரெஸ்ஸே இல்லாம வீடியோ எடுத்து அவனுக்கு அனுப்பிட்டா. அதை எப்படி அனுப்புனானா, ஆசாசையா அனுப்புனான். அவன் எங்களோட சொந்தக்காரன் தான், வேற யாரும் இல்ல, எங்களோட சொந்தக்காரன் தான். அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, அந்த வீடியோவை அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் போட்டு காமிச்சான். நீங்கள் யாரை நம்புகிறீர்கள் இந்த உலகத்தில்? காதல் என்ற பெயரில் நீங்கள் காதலிக்கிற தருதலைகளை நான் மாணவ சமூகத்தை பார்த்து தெளிவாக கேட்கிறேன். எந்த அத்தாட்சியை வைத்துக் கொண்டு நீங்கள் எவனை நம்புகிறீர்கள்? எல்லாருக்கும் போட்டு காமிச்சான். எப்படி இருந்திருக்கும் அந்த பிள்ளைக்கு யோசிச்சு பாருங்க. அந்த அக்கா சொல்றா, எங்க பாப்பா உடைஞ்சு போயிட்டா, சாகிற அளவுக்கு போயிட்டா. பாப்பான்னு சொல்றா அந்த பிள்ளைய உங்க அக்கா. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு குழந்தை போல, ஒரு குழந்தை செய்யற வேலையாது. கடைசியில அவசர அவசரமாக எவனுக்கோ பிடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சு அவன் குடிச்சிட்டு அட்டி அட்டின்னு இந்த பிள்ளைய அடிச்சு கொடுமைப்படுத்தி கடைசியில பிள்ளையவாது காப்பாத்துவோம்னு சொல்லி படிக்கவும் இல்லாம வாழ்க்கையும் இல்லாம கடைசியில எங்க வீட்டுக்கே கொண்டு வந்து எங்க பாப்பாவை இப்ப நாங்க தான் வச்சிருக்கோம்னு சொன்னோம். அந்த அக்கா என்ன வார்த்தை பயன்படுத்துறான்னு கவனிங்க. பாப்பாவை அக்காவுக்கே அந்த தங்கச்சி பாப்பாவா இருக்கிறா, ஒரு குழந்தை போல அப்படின்னா அந்த பெற்ற தாயுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நீங்கள் படிக்கிற வயதில் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிற வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு நிரம்ப படியுங்கள். எல்லாத்தையும் படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குங்கன்னு நான் சொல்லல. உங்களால என்ன முடியுது, உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் ரொம்ப பிடிச்சிருக்கோ அதுல கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. 35 மார்க் வாங்கினா 40க்கு படிங்க. 40 மார்க் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா 50 மார்க் வாங்குறதுக்காக கொஞ்சம் மெனக்கிடுங்க. எல்லாரையும் 100க்கு 100 வாங்கி ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குங்கன்னு நான் சொல்லல, கொஞ்சம் மெனக்கிடுங்க. கவனத்தை அதுல செலுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் படிங்க, ஆனால் முழு ஒழுக்கத்தோடு இருந்து விடுங்க. கூட படிக்கிற பெண் பிள்ளைகளாக இருந்தாலும், நம்ம தங்குற இடத்துல இருக்கிற பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் கீப் டிஸ்டன்ஸ். அவளிடத்துல க்ளோஸ் ஆகி நம்ம போனோம் அப்படின்னா அது லிமிட்டை தாண்டுது அப்படின்னா இப்லீஸின் படை. நீங்கள் அல்லாஹ்வின் படையாக இருக்க விரும்புறீங்களா, இப்லீஸின் படையாக இருக்க விரும்புறீங்களா? அல்லாஹ்வின் படையாக இருந்தால் சொர்க்கம், இப்லீஸின் படையாக இருந்தால் நாளைக்கு நரகம். இம்மையில என்ன வேணாலும் நடக்கலாம், அதை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. இம்மையில நடக்கிற விஷயங்கள் நாள் மறுமையில் சொர்க்கம் வேண்டுமா நரகம் வேண்டுமா? இம்மையில எல்லா இடத்திலும் ஏகப்பட்ட குடைச்சல்கள் உண்டு. ஆனா மறுமையில் உங்களுக்கு சொர்க்கம் வேண்டுமா நரகம் வேண்டுமா? அப்படி உங்களுக்கு ஏதாவது திக்னஸ் தேவைப்படுதா? அல்லாஹ்வை நெருங்குங்கள். நீங்க யாராவது ஃப்ரெண்ட்ஷிப் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? அல்லாஹ்வை நெருங்குங்கள். நீங்க யாரையாவது லவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அல்லாஹ்வை நெருங்குங்கள்.
நீங்க யார் மேலேயாவது ரொம்ப பாசமா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அல்லாஹ்வை நெருங்குங்கள். உங்க முசல்லாவை எடுங்க, சுஜூதுக்கு போங்க, அல்லாஹ்வை நேசிங்க, அல்லாஹ்வின் மீது பாசம் வைங்க, அல்லாஹ்வை எல்லா விதத்திலும் அன்பு செல்லுங்கள். I love அல்லாஹ்னு சொல்லுங்க. உங்களுக்கான எல்லா வெளிச்சத்தையும் இறைவன் தருவான். I love இப்லீஸ் அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் இன்னைக்கு திரியிறாங்க. நான் என்ன சொல்லி தரேன்? I love அல்லாஹ்னு சொல்லுங்க. உங்களை படைத்த இறைவன் உங்களின் மீது எத்தனையோ தாய்மார்களின் அன்பை காட்டிலும் அதிகம் வைத்திருக்கிற, அதிகம் பாசம் வைத்திருக்கிற இறைவன், உங்களுக்கு நாளைக்கு பாவங்களை எல்லாம் மன்னிச்சு சொர்க்கத்தை தர இருக்கிற இறைவன், அவன் கருணை கொண்டாதான் சொர்க்கம். அந்த இறைவன் மீது உங்களுடைய எல்லாவற்றையும் டைவர்ட் பண்ணி கொண்டு போய் அங்க வைங்க. உங்க சுஜூதுல அங்க கொண்டு போய் வைங்க. காதலில் உன்னதமானது இறை காதல். என்னட்ட வந்து சொல்றீங்க? எங்களுக்கு உங்களை விட்டால் வேற நம்பிக்கை இல்லை. நாளைக்கு உங்களிலிருந்து ஒரு டீச்சர் வரணும், உங்களிலிருந்து சில ஆலிமாக்கள் வரணும், உங்களிலிருந்து சில டாக்டர்ஸ் வரணும், உங்களிலிருந்து சில போதை ஒழிப்பு அதிகாரிகள் வரணும், உங்கள இருந்து இதே கருப்பு கோட்டுக்கு மேல இன்னொரு கருப்பு அங்கியை போட்டுக்கொண்டு லாயராக வழக்காடு மன்றத்தில் வழக்காடுவதற்கு சில லாயர்ஸ் வேணும். உங்களில் இருந்து பாலியல் வன்கொடுமை குற்றவாளி இவனுக்கு மரண தண்டனை, தூக்கு தண்டனைகள் விதிக்கிறேன்னு தீர்ப்பு எழுதுறதுக்கு உங்களில் இருந்து எங்களுக்கு நீதிபதிகள் வரணும். அதற்காக உங்களிடத்தில் இன்றைக்கு இதை விதைக்கிறேன். எங்களுக்கு தேவைப்படுது. நாளைக்கு நாங்க வஃபாத் ஆயிட்டா இந்த பணிகளை செய்ய போவது யார்? வேற வழி இல்லை. உங்களிடத்தில் வந்து சொல்லுவதை தவிர, படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளிடம் இதை பகிர்வதை தவிர, உங்களிலிருந்து ஆளுமைகள் எங்களுக்கு தேவைப்படுகிறார்கள், பெண்களை பாதுகாக்க இவ்வளவு பேர் செத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணதை தவிர வேற வழி இல்லை. கடைசி சான்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஏத்தி வைக்கிறது. இங்க இருந்து சில ஆளுமைகள் நாளைக்கு நாட்டுக்கு வந்தாங்கன்னா ஒரு ஊர் பாதுகாக்கப்படும், ஒரு நாடு பாதுகாக்கப்படும், பெண் இனம் பாதுகாக்கப்படும். அதுக்காக தான் அவங்க எல்லார்கிட்டையும் இன்னைக்கு சொல்றது, முதல்ல உங்களை நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு மற்றவர்களை பாதுகாப்பதற்கு என்ன செய்யறது அப்படிங்கிற விஷயத்தை யாருக்காவது ஒருத்தருக்காவது ஏத்தி வைங்க. யாரையாவது ஒருத்தரையாவது திருத்துங்க, யாரையாவது ஒருத்தரையாவது மாத்துங்க, யாராவது ஒருத்தருக்காவது நல்லது சொல்லிக் கொடுங்க. நம்மை போல பெண்ணாக படைக்கப்பட்டவர்கள் செத்துக் கொண்டிருக்கிற போது பெண்ணாக உயிரோடு இருக்கிற நம்ம ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்கிறதா இல்லையா? நன்மையை விதைக்க கடமை இருக்கிறதா இல்லையா? தீமையை தடுக்க கடமை இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது. உங்களுடைய உடல் அமானிதமானது, உங்களோட உடல் பொக்கிஷமானது, உங்களோட உடல் யாரும் பார்க்க கூடாது. அதனால இவ்வளவு பேணுதலாக அழகான உடை உடுத்துங்கள். உங்களுடைய உடல் உங்களுடைய உரிமை என்று அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத மரியாதை உங்கள் உடலுக்கு கிடைச்சிருக்கா இல்லையா? கிடைச்சிருக்கு. அவர்களை விட நீங்கள் சிறந்தவர்கள், அவர்களை விட நீங்கள் அறிவாற்றலில் சிறந்தவர்கள், அவர்களை விட அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் உயர்ந்தவர்கள். அதனாலதான் இந்த வயசுல உங்களுக்கு கண்ணியமான உடை கிடைச்சிருக்கு. அவரோட தலைமுடி கூட எவனுடைய ஈர்ப்பை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு கண்ணியமான உடை கிடைச்சிருக்கு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். இதை ஒரு சுமையா கருதாதீங்க. கசகசன்னு இருக்கு, ஐயோ என்ன செய்யறது, பரவாயில்ல, இன்னைக்கு எனக்கு கசகசன்னு நீங்க இருக்கலாம், ஆனால் என் கபர் நாளைக்கு இதன் பொருட்டு வெளிச்சமாக்கப்படலாம். என்னுடைய கபர்ல நாளைக்கு இதன் பொருட்டு கசகசன்னு இருந்தாலும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்றதுக்காக என் அழகை நான் மறைத்துக் கொள்கிறேன்றதுக்காக இந்த துணியை மேல போட்டோமே, இதன் பொருட்டு நாளைக்கு நம்முடைய கபர்ல அல்லாஹ் சொர்க்கத்தை இறக்கி தரலாம். அல்லாஹ் கபர்ல நம்மளை தாளாட்டலாம்.
அதுக்காக அதை தாங்கிக்கிறோம். உங்கள் மீது வைத்திருக்கிற எங்களுடைய நம்பிக்கையை இறைவன் பொருந்திக் கொள்வானாக. எங்கள் பிள்ளைகள் நாளைக்கு இந்த சமூகத்தை பாதுகாக்க வருவார்கள், தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்வார்கள் என்ற எங்கள் நம்பிக்கையை இறைவன் பொருந்திக் கொள்வானாக. சிறந்த ஆளுமைகளாக இங்கிருந்து பிள்ளைகளை இறைவன் உருவாக்கி தருவானாக. எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்றேன், படிக்கிற வயசுல எந்த ஆம்பளையும் நம்பாதீங்க. நான் சொல்றது அந்நிய ஆண்கள், அது யாராக இருந்தாலும் சரி, உங்க தகப்பனை தவிர உங்க அண்ணன் தம்பியை தவிர மத்த எல்லா அந்நிய ஆண்கள் தானே, யாரையும் நம்பாதீங்க. பாடம் சொல்லி கொடுக்குறீங்களா, சொல்லி கொடுத்துட்டு போங்க. Don't touch. ஃப்ரெண்டோட அண்ணனா அந்நிய அண்ணா பார்க்க மாட்டேன். Don't see. வேற வேற எங்கேயாவது வெளியில அங்கங்க பார்க்கும்போது இரண்டாம் பார்வையை நான் தாழ்த்திக் கொள்வேன். Don't see, don't watch. என்னை நானே என் மூளையில் நான் தடுத்துக் கொள்வேன். ஏன்? எனக்கு ஒரு லட்சியம் இருக்குல்ல, நாளைக்கு பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு, நானே பாதுகாப்பு இல்லாம சுத்திட்டு இருக்க முடியுமா? ஆமாவா இல்ல? லட்சியம் நிறைந்த பிள்ளைகள் நீங்கள். இன்னும் உங்கள் லட்சியங்களை வலிமைப்படுத்துங்கள். இந்த நேரத்துல பிள்ளைகள் எல்லாம் எங்கெங்கயோ ஏதேதோ வேலைத்தனம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த நல்ல செய்திகள் இந்த மாலை பொழுதில் காதில் வந்து விழுவதற்கு இறைவன் ஒரு பாக்கியத்தை தந்தானே, அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். நீங்க பாவம் மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிப்பான். ஃப்ரெஷ்ஷா அல்லாஹ்வுக்காக வேலை செய்யுங்க, ஃப்ரெஷ்ஷா படிங்க. நாளைக்கு மறுமையில உங்க அம்மா அப்பா வரப்போறதில்ல, அண்ணன் தம்பி வரப்போறதில்ல, உங்க ஆசிரியர்கள் வரப்போறதில்ல, உங்க உஸ்தாதுகள் வரப்போறதில்ல, நான் வரப்போறதில்ல, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வரப்போறதில்ல, உங்க சொந்த பந்தங்கள் வரப்போறதில்ல, யாருமே வந்து உங்களுக்கான நன்மையை தரப்போறது கிடையாது. ஒருத்தர் மட்டும்தான் வருவார். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் நம் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் வருவார்கள். என்னுடைய உம்மத் நான் சொன்னதுக்காக நான் சொன்னதெல்லாம் கேட்டாங்க, அதனால அவங்க பாவங்களை மன்னிச்சு அல்லாஹ் நீ சொர்க்கத்தை தருவாயாகன்னு பரிந்துரை செய்வதற்கு ஒருவர் மட்டும்தான் வருவார். அந்த ஒருத்தருக்காக இம்மையில வாழ்ந்துருவோம். அந்த ஒருத்தரோட சொல் பேச்சு முழுசா கேட்டுருவோம். நாளைக்கு நம்ம எல்லாம் வறுமையில போனா ரசூலுல்லாவை பார்க்கும்போது நம்மளை புன்னகையோடு வரவேற்க வேண்டாமா? இல்ல அசிங்கமான வேலையை செஞ்சுட்டோம் அப்படிங்கிறதுக்காக முகத்தை திருப்பி கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை வந்தால் அதை விட நஷ்டம் ஏதாவது இருக்க முடியுமா? நிச்சயமாக இல்லை. ரசூலுல்லாஹ் நம்மளை பார்த்து புன்னகையோடு வரவேற்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்துல வாழ்ந்துருங்க, வாழ்ந்துருவோம் இன்ஷா அல்லாஹ். சத்தமா சொல்லலாமா? இன்ஷா அல்லாஹ். அதனால மிகுந்த பேணுதலோடு இருங்க. எதன் பொருட்டும் தொழுகை விட்டு கொடுத்துறாதீங்க. எதன் பொருட்டும் யாருக்காகவும் எவனுக்காகவும் அல்லாஹ் விட்டு கொடுத்துறாதீங்க. அல்லாஹ் தடுத்திருக்கானா, ரெண்டாம் முறை பார்க்க கூடாது தடுத்திருக்கானா, நான் பார்க்க மாட்டேன். அந்த இடத்துல அல்லாஹ் விட்டு கொடுத்தா எதன் பொருட்டும் யாருக்காகவும் அல்லாஹை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்ற லட்சியத்தோடு இருக்க மறுமையில நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவான். அதுதான் உண்மையான வெற்றி. அப்படிப்பட்ட வெற்றியாளர்களாக நாம் அனைவரும் இருக்க இறைவன் உதவி செய்வானாக. நம் அனைவரின் கபர்களையும் இறைவன் வெளிச்சமாக்கி தருவானாக. மறுமையின் சிறந்த வெற்றியாளர்களாக நீங்கள் இருக்க என்னுடைய துவாக்களும் வாழ்த்துக்களும். Be happy, be aware, be bold and also be safe. Love you all. Thank you all. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.